ஒரு ஆள் ரோட்டில் நடக்கிற ஆக்சிடென்ட்டை பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஆணியை போய் பிடுங்குறான். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் இவனோட ஒர்க் ஷாப் இருக்கும். ரொம்ப நாளாகவே இவன் ஒர்க் ஷாப்பு சரியாகவே ஓட்டமே இல்லை. அதனால கடையிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நடு ரோட்டில் போய் ஆணியை வச்சு விட்டு வந்துடுறான். அன்னைக்கு நைட்டு ஒரு கப்பிள்ஸ் வந்து கார் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வர்றாங்க. இந்த டயரில் இருக்கிற ப்ராப்ளத்தை சரி பண்ண உடனே அவர் $200க்கு பதிலாக $2000 கேட்குறான். அவனும் வேறு வழி இல்லாமல் இருக்கிற பணத்தை எல்லாம் கொடுத்துட்றான். அடுத்த நாள் போயிட்டு இதே பிளானை மறுபடியும் எக்ஸிக்யூட் பண்ணுறான். நடு ரோட்டில் போய் ஒரு ஆணியை வச்சுட்டு வந்துடுறான். ஆனால் இந்த முறை பிளான் பண்ண மாதிரி நடக்கலை. பிளான் பண்ணி நடக்குது. பட் ஆணி வண்டியோட போயிடுது. போகிறதுனால கடைக்கு யாரும் வரமாட்டாங்க. அடுத்த நாள் ஆணியை ட்ரில் பண்ணி உள்ளே இறக்கி வச்சிடுறான். இந்த முறை போட்ட பிளானு செமையாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பணக்கார கார் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு இவன்கிட்ட செமையாக பணத்தை கறக்கலாம், உங்கள் வண்டியை சரி பண்ணதுக்கு $30,000 செலவாகும்னு சொல்கிறான். அந்த ஆளுக்கு மீட்டிங் டைம் ஆகுறதுனால வழி இல்லாமல் காசை கொடுத்து சரி பண்ண சொல்லிடுறான். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இவனும் அவன் ஒய்ஃபும் சேர்ந்து ஒரு கார் வாங்குறதுக்கு ஷோரூம் போகிறாங்க. அவனுக்கு பிடிச்ச காரு வாங்கிடுறான். அப்புறம் யாராவது அந்த கார்கிட்ட வந்தால் அந்த கீயை இழுத்து என்னோட கார் தான் பந்தா காமிச்சுக்கிறான்.